வணக்கம். ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, இரத்த தானத்தை முதலில் அறிமுகப்படுத்திய நாடு இங்கிலாந்து. இரண்டு, ஏழைகளின் பசு என்று அழைக்கப்படுவது ஆடு. மூன்று, நமது கைவிரல்களில் சுண்டு விரலுக்கு அதிக உணர்ச்சிகள் உண்டு. நான்கு, தேங்காய் பாலோடு மீனையும் சுட்டு சாப்பிடும் பழக்கம் உடையவர்கள் பனாமா நாட்டு மக்கள். ஐந்து, பூமிதான் சூரியனை சுற்றி வருகிறது என்று கூறியவர் கலீலியோ. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, திருப்பதி கோவிலை கட்டியவர் யார்? இரண்டு, செயற்கை கண்களை அதிகமாக தயாரிக்கும் நாடு எது? மூன்று, உலகிலேயே மிகப்பெரிய அட்லஸ் எங்கு உள்ளது? நான்கு, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? ஐந்து, ஒரு முகூர்த்தம் என்பது எவ்வளவு மணி நேரத்தை குறிக்கிறது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.